உழைக்கும் வர்க்கத்தின் அடையாளமாகவும் அங்கீகாரமாகவும் கருதப்படும் உலக உழைப்பாளர் தினம். தொழிலாளர்கள் அவர்களது உரிமையை மீட்டெடுத்த மே ஒன்றாம் தேதி உலக உழைப்பாளர் தினமாக கருதப்படுகிறது. தொழிலாளர்கள் உழைப்பாளர்கள் எப்போதும் உழைத்து கொண்டே தான் இருக்கிறார்களே தவிர அவர்கள் உயரத்துக்கு போவதில்லை. மே ஒன்று அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியும் அப்படின்னா, மே ஒன்றுனா லீவ் விடுவாங்க. இதை தவிர பலருக்கு அறியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த மே ஒன்று உழைப்பாளர் தினம் அப்படின்றது எதற்காக கொண்டாடப்படுது, தொழிலாளர்களுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு அதற்கு பின்பு ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்கால சிக்காகோ மாநகரத்துல தான் முதன் முறையா இந்த உழைப்பாளர் தினம் கொண்டாடப்படுது. எதுக்காக உழைப்பாளர்களுக்கு ஒரு தினம் தனியா வச்சு Labour Day அப்படின்னு கொண்டாடுறாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல ஒரு தொழிலாளர் என்பவர் ஒரு ஒன்பது மணி நேரம் இன்னைக்கு மாதிரிலாம் அப்போ வேலை பார்க்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் வேலை பார்க்கறதுக்கு அவர்கள் மீது பணிச்சுமை சுமத்தப்பட்டது. அதை எதிர்த்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த தொழிலாளர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வச்சாங்க. எங்களுக்கு வந்து ஒன்பது மணி நேரம் தான் வேலை வேணும், அதிகபட்சம் பத்து மணி நேரம் தான் வேலை நாங்கள் பார்ப்போம், அதுக்கு மேலே எங்களால் பார்க்க முடியாது, நீங்கள் வந்து ரெண்டு ஆள் பார்க்கக்கூடிய வேலையை வந்து எங்கள் மேலே சுமத்துறீங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்தாங்க. அந்த போராட்டத்தில் வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி சிலர் உயிர் தியாகமும் செஞ்சாங்க. அதன் பின்பு இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் தான் சரி உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் வந்து எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் அதிகபட்சம் பத்து மணி நேரம் வேலை பார்த்தா போதும் அப்படின்ற கோரிக்கை நிறைவேற்றப்பட்ட நாள் தான் மே ஒன்றாம் தேதி இந்த மே தினம் அல்லது உழைப்பாளர் தினம் கொண்டாடப்படுது. அது முதன்முறையாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவில் கொண்டாடப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை மாநகரத்தில் கொண்டாடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று வரை அது நிறுத்தாமல் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதன் ஒரு அங்கீகாரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உழைப்பாளர்களின் பாதுகாப்பு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கைடன்ஸ், ஒரு ஸ்பெஷல் பெனிஃபிட்ஸ், அதெல்லாம் என்ன வேணும் அதை நிறைவேற்றுறதும், இல்லை பாராட்டு விழா நடத்துறதும், இல்லை தனிப்பட்ட அந்தஸ்து ஒரு மனிதனுக்கு கொடுக்கறதுக்கும் இந்த முக்கியமான நாளில் அவங்க செய்வாங்க. இது கம்ப்ளீட்டாகவே ஒரு தொழிலாளர்களுக்கான ஒரு நாள். இப்போ நமக்கு மிகப்பெரிய கேள்வி இதிலிருந்து என்ன எழுது அப்படின்னா, ஒரு உழைப்பாளர் தினம், இந்த உழைப்பாளர் தினம் எதுக்காக கொண்டாடப்படுது? நம்ம சொன்னது போல உழைக்கும் வர்க்கத்தின் அடையாளம் தான் இது. அப்போ ஒரு உழைப்பாளி உழைச்சிட்டே தான் இருக்காரு, ஆனால் அவர் உயரத்துக்கு போகவே மாட்டேங்கிறாரு. இதற்கான காரணம் என்ன? அதுதான் அரசியல். நீங்கள் நல்லா அலசி ஆராய்ஞ்சு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் காரணம் தான் ஒரு உழைப்பாளி வந்து மேலே போகாததுக்கான காரணம். சிவாஜி படத்தில் சொல்வது போல ஒரு பணக்காரன் வந்து பணக்காரன் ஆகிட்டே தான் இருக்கான், ஆனால் ஏழை இன்னமும் ஏழை ஆகிட்டே தான் இருக்கான். அதிகமான செல்வாக்குடைய பொருளாதாரத்தில் மேலே இருக்கக்கூடிய நபர்களை விட ஆயிரம் மடங்கு உழைப்பை போடக்கூடிய ஏழ்மை நிலையில் வாழக்கூடிய மக்கள் அவ்வளோ உழைப்பை போடுறாங்க, ஆனாலும் அவங்க அதே கிரேட்ல தான் இருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டில் ஒரு அடிப்படை வசதி, அடிப்படை அத்தியாவசிய தேவையை அரசாங்கம் சரியாக சமமாக அனைவருக்கும் தரமாக கொடுத்து விட்டால் அவங்களுக்கு பெரிய அளவில் செலவு இருக்காது. ஆனால் நம்ம நாட்டில் பிரச்சனை என்ன அப்படின்னா, அத்தியாவசிய தேவையை வந்து தனி மனிதன் தான் பூர்த்தி செஞ்சுக்க முடியும். ஒரு நாட்டில் வந்து நம்ம நாட்டில் இலவசங்கள் கொடுப்பாங்களே தவிர, ஆனால் தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு இங்கே எந்த திட்டமும் கிடையாது. இரவு நேரங்களில் நம்ம நான் வந்து நண்பர்களோட போய் வெளியில் வந்து கடைக்கு போவேன் மிட் நைட்டில், எனக்கு அந்த பழக்கம் உண்டு. அப்படி மிட் நைட்டில் என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரங்களில் ஒரு ஐம்பது வயசு ஒரு மனிதன் வந்து எப்பயுமே டீ வியாபாரம் பண்ணுவார். அப்போ ஒரு நாள் நான் ரெகுலர் அங்கே போகிறதுனால நான் ஒரு நாள் கேட்டேன், இந்த மாதிரி இரவு நேரங்கள் இப்படி டீ வியாபாரம் பண்ணுறீங்களே, காலையிலேருந்து வேலைக்கு போவீங்களா இல்லை தூங்கிடுவீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, நான் கம்ப்ளீட்டாகவே ரெஸ்ட் எடுத்துருவேன், காலையிலலாம் என்னால் வந்து எந்த வேலைக்கும் போக முடியாது அப்படின்னாரு. ஏங்கண்ணா அப்படின்னு நான் கேட்டப்போ அவர் சொன்னார், என்னோட வலது காலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த வலது கால் மொத்தமாக செயலிழந்துருச்சு, வெறும் சப்போர்ட்டுக்கு மட்டும் தான், சும்மா பேருக்கு தான் அந்த கால் இருக்குது, அதை வச்சு நான் வந்து காலையில் ரெஸ்ட் தான் எடுக்க முடியும், என்னால் வேறு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னாரு. அதன் பின்பு மீண்டும் ஒரு ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு பார்க்கும்போது அவருடைய மனைவி அவங்களும் இரவு நேரங்களில் கிட்டத்தட்ட இரவு ஒன்பது மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி வரைக்கும் அவர் கூடவே துணைக்கு நின்று வியாபாரம் பார்த்தாங்க. அப்போ நான் கேட்டேன், என்ன அம்மாவையும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்போ, இல்லை என்னால் ஒரு ஆளாக கூட்டத்தை சமாளிக்க முடியல, நிறைய பேர் வராங்க இரவு நேரங்களில், சினிமாவுக்கு போயிட்டெல்லாம் வரும்போது கூட்டம் அதிகமாயிருது, என்னால் சமாளிக்க முடியல, அதனால அவங்கள நான் ஒரு ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிட்டேன் அப்படின்னாரு. அப்போ இன்னமும் அவங்க கூட நான் நிறைய அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டதுனால, உங்களுக்கு குழந்தைங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க, நல்லா படிக்க வைங்க அப்படின்னு நான் சொல்லும்போது அவர் சொன்னார், இல்லைங்க எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, என்னோட பையன் வந்து லோடு வண்டி ஓட்டுறான் அப்படின்னாரு. நான் அப்போ கேட்டேன், ஏங்க நான் படிக்க வச்சிருக்கலாம்ல கஷ்டப்பட்டு அப்படின்னு. இல்லைங்க, என்னோட ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து அவனை வந்து ஒரு தனியார் கல்லூரியில் நான் சேர்த்துருந்தேன். சேர்ந்த ஒரு மூணு மாசத்துல எனக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. டாக்டர் வந்து கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் மூணு வருஷம் அப்படின்னு சொன்னதுனால என்னைய பார்த்துக்கணும், குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு காலேஜ் ஃபீஸும் எங்களால் கட்ட முடியல, அதனால ஒரு நல்ல காலேஜிலேருந்து படிச்சுட்டு இருந்த பையன் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு தன்னோட அப்பாவை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கணும் அவர் வந்துட்டாரு அப்படின்னு அவர் சொன்னார். சரிங்க, என்ன பண்ணீங்க, குடும்பத்தோட அன்னைக்கு தேவைக்கெல்லாம் என்ன பண்ணீங்கன்னு கேட்டபோது அவரோட கண்கள் கலங்குச்சு. என்னன்னு கேட்டபோது அவர் சொல்றாரு, என்னோட பையன் வந்து மூட்டை தூக்க ஆரம்பிச்சான் பதினேழு வயசுல. மூட்டை தூக்க ஆரம்பிச்சு டெய்லி இரவு வந்து என்கிட்ட சொல்லுவான், அப்பா இன்னைக்கு நான் எண்ணூறுரூவா சம்பாரிச்சேன், எழுநூறுவா சம்பாரிச்சேன்னு. என் பையனை வந்து நான் காலேஜில் போய் நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் மூட்டை தூக்குற நிலைமைக்கு போயிடுச்சு குடும்பம், அதனால மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாரு. அதன் பின்பு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போதான் வந்து நான் இந்த டீ வியாபாரம் பண்ணுறேன், இது ஓரளவுக்கு என்னால் குடும்பத்தை சமாளிக்க முடியுதே தவிர எங்களால் பெருசாக சேவிங்ஸ்லாம் பண்ண முடியாது, என்னால் அன்றாடம் தேவைகளை எங்களால் சமாளிச்சுக்க முடியும். ஆனால் இப்போ கஷ்டப்பட்டு நான் வந்து என்னோட பொண்ணை வந்து நான் படிக்க வச்சுட்டு இருக்கேன், என் பொண்ணு வந்து காலேஜ் படிக்கிறா, ஃபேஷன் டிசைனிங் படிக்க வைக்கிறேன் அப்படின்னாரு. அது ஒரு சந்தோஷமான செய்தி. அவருடைய வாழ்க்கையிலேருந்து நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஒருவேளை அந்த பையனுக்கு அன்றைய நாளில் தனியார் கல்லூரியில் படிக்க முடியல, ஒரு நல்ல டிகிரி படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டிருக்காரு, ஃபீஸ் கட்ட முடியல, குடும்ப சூழ்நிலையால அவர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டாரு. ஒருவேளை அந்த பையனுக்கு தரமான கல்வி, சமமான கல்வி அந்த பையனுக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னா இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய குடு குடும்பம் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல இருந்திருக்கும். இன்னும் பத்து மணி மேலே ஏறி போயிருப்பாங்க. அவங்க அப்பா சொல்றாரு, இன்னைக்கு வந்து என் பையனுக்கு இருபத்தி மூணு வயசு ஆயிருச்சு, கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆக போகுது, கொரோனாக்கு முன்னாடி இருந்து என் பையன் மூட்டை தூக்குற வேலைக்கு போனான், இப்போ சொந்தமாக வந்து ஒரு வண்டி வாங்கி அவன் லோடு ஓட்டிட்டு இருக்கான், ஆனாலும் என்னோட பையனுக்கு நான் கல்வியை கொடுக்க முடியலன்ற வலி இன்ன வரைக்கும் எனக்குள்ள இருக்கு அப்படின்னாரு. அப்போ அந்த கல்வி போய் சேராதது அந்த குடும்பத்தின் தவறா? உறுதியாக கிடையாது. இதே போல தான் வெளிநாடுகள்ல இருக்கா. நீங்க எப்பேற்பட்ட குடும்பம் யாராக இருந்தாலும் சரி, நீங்க A class, B class, C class எங்க இருந்தாலும் உங்களுக்கு கல்வின்றது ஒன்று உங்களை தேடி வந்து சேரும். ஒரு நாட்டில் ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்ன? தரமான கல்வி, மருத்துவம், குடிநீர். இந்த மூணையும் கொடுக்க வேண்டியது அரசோட கடமை.
ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்கள் தரமான கல்வி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இங்கே கல்வி தரமாக இருக்கா அப்படின்றது மக்களுக்கு தெரியும். அப்போது இந்த குடும்பம் நீங்கள் பாருங்கள், அவர் வந்து நம்ம ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொன்னேன். ஆனால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்படி பார்த்த ஒரு குடும்பம் இது. இது போல் பல குடும்பங்கள் சூழ்நிலைகள் காரணமாக உழைச்சிட்டு தான் இருக்காங்களே தவிர, ஆனால் அவங்க உயரத்துக்கு போக முடியல, நெக்ஸ்ட் லெவல் அந்த குடும்பம் போக முடியல. இன்னைக்கு அவங்க அப்பா வந்து இப்போ டீ வியாபாரம் பண்ணுறாரு. இப்போ பாருங்க, அவரோட பையன் லோடு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. இப்போ அந்த பொண்ணு வந்து ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறாங்க. அவங்க வரணும் நல்லபடியா. ஆனால் வந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்திலேருந்து அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். ஆனால் ஒரு நாட்டில் ஒரு தேவை எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாங்கம் எல்லா தேவையும் அடிப்படை வசதிகளை கொடுத்துருச்சு அப்படின்னா இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதில்லை. இதில் பாருங்க, உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடப்படுது. ஆனால் உண்மையிலேயே உழைப்பாளர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா? ஒவ்வொரு வருஷமும் இந்த உழைப்பாளர் தினத்தை கொண்டாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்? மே ஒன்று அரசு விடுமுறை இருக்குது, தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க, இல்லை ஒரு சின்ன மெடல் கொடுப்பாங்க, இவ்வளவுதானே நடக்குது. மற்றபடி இந்த அது லேபர்ஸ் அவங்க என்ன வேலை பார்த்தாலும் சரி, ஆனால் அவங்களுக்கான போடக்கூடிய அந்த அந்த ஒரு எஃபர்ட்ஸ்க்கு அவங்களுக்கான ஒரு பெனிஃபிட்ஸோ இல்லை ரெக்கக்னிஷனோ இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. காரணம் நான் முன்னாடியே சொன்னது போல், ஒரு ஒரு நாட்டில் வந்து ஒரு இருபதாயிரம் சம்பாரிச்சா போதும்பா, என் அரசாங்கம் எனக்கு எல்லாமே செஞ்சிருச்சு, எனக்கு பத்தாயிரத்துக்கு மேலே செலவே இல்லை அப்படின்ற நிலைமையில் இருந்தால் அது ஒரு சரியான அரசாங்கம் ஆளுதுன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா இரு பெரும் திராவிட கட்சிகள் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, மக்களின் வாழ்வாதாரத்தை நாங்கள் உயர்த்திட்டோம், நாங்கள் அவங்களை இங்கே கொண்டு போயிட்டோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து சமீபத்தில் கூட ஒரு சில விஷயங்களை வந்து இலவசமாக அரசு அறிவிக்குது. நாம் என்ன சொல்கிறோம், இலவசங்கள்ன்ற திட்டமெல்லாம் கொடுக்கறத விட ஒரு தனி மனிதனின் வாழ்வாதாரத்தை உயர்த்திட்டா அவனுக்கு என்ன தேவையோ அதை அவனே பெற்றுக்கொள்வான் இல்லையா? அதுதான் யதார்த்தம். அதுதான் வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு அது வழிவகுக்கும். இலவசம் கொடுக்கும்போது என்ன ஆயிருது அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு தேர்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு இலவசம் கொடுத்து தான் இந்த மக்கள் வந்து வாழக்கூடிய நிலைமையில இருக்காங்களா, அப்போ அவங்களோட எக்கனாமிக் ஸ்டாண்டர்ட் இந்த அளவுக்கு தான் இருக்கா அப்படின்னு யோசிக்க வைக்கும்ல. உண்மையிலேயே எவ்வளவோ பேர் கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாம பல பேர் வந்து வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போகணும், நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டுறணும், ஒரு தகப்பன் வந்து தன்னுடைய மகன் வந்து தன்னை போல கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தர் பெட்டி கடை வச்சிருப்பாரு. அவர் பதினஞ்சு வருஷமா பெட்டி கடை தான் வச்சிருப்பாரு. ஒரு அம்மா பூ வியாபாரம் பண்ணுவாங்க, அவங்க இன்னைக்கு வரைக்கும் பூ வியாபாரம் தான் பண்ணுவாங்க. பழ வியாபாரம் பண்றவங்க பழ வியாபாரம் பண்ணுவாங்க. தள்ளுவண்டியில் ஏதாவது வேலை பார்க்குறவங்க தள்ளுவண்டியில கடைசி வரைக்கும் இருப்பாங்க. ஏன் அவங்க வாழ்க்கையில வந்து அடுத்த லெவலுக்கு போறதே இல்லை? ஆனால் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எம்ஐடியில் வந்து நம்மள்ட்ட வாக்கு கேட்ட ஒரு கவுன்சிலர் அடுத்த லெவலுக்கு போய் அடுத்த லெவலுக்கு போய் காரு வீடு சொத்துன்னு சேர்த்துட்டே போறாங்க. ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு அவருடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்து போகுது, தனி மனிதன் எவ்வளவு சொத்து சேர்க்குறாங்க அரசியல்ல இருந்து. அப்போ தனி மனிதன் வந்து ஒரு உழைப்பை போட்டு அவ்வளவு தூரம் கிடைக்காத ஒரு அங்கீகாரம் அரசியல்ல இருக்கு. அப்ப காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஏழை மக்களின் உழைப்பவர்களின் உழைப்பு எங்க சுரண்டப்படுது அப்படின்னா ஊழல் லஞ்சத்துல சுரண்டப்படுது. ஒரு மனிதன் தனியாக இவ்வளவு பணத்தை சம்பாதிக்கும் போது அது என்ன ஆயிருது அப்படின்னா, பல லட்சம் மக்களின் உழைப்பை அப்படியே சுரண்டி தனக்கு ஒரு சேகரிப்பா சே சேமிச்சுக்கிறாங்க. எப்படி சுதந்திரம் கிடைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய தியாகமும் வேர்வையும் ரத்தமும் சிந்தப்பட்டதோ அதே போலதான் இந்த லேபர்ஸ் டேக்கு பின்னாடி அவ்வளவு பெயின் இருக்கு, அவ்வளவு சாக்ரிஃபைஸ் இருக்கு. அதை கருத்தில் கொண்டு நீங்கள் எல்லா மக்களும் யோசிக்கணும்ல, நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கோம், நேர்மையாக தான் வேலை பார்க்குறோம், நேர்மையாக தான் எல்லாமே செய்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி ஏன் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியலை அப்படின்றத நம்ம யோசிக்கணும். விரல் விட்டு எண்ணலாம், எத்தனை பேர் வந்து வாழ்க்கையில் வந்து நான் உழைச்சேன், நேர்மையாக இருந்தேன், நான் மேலே வந்துட்டேன் அப்படின்னு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் சொல்ல முடியும். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் வாழக்கூடிய அத்தனை மக்களும் எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு போராடுறாங்க. ஆனால் எதையுமே பண்ணாமல் நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே தான் இருக்காங்க. உண்மையிலே இந்த உழைப்பாளர் தினம் அப்படின்றது இனி வரும் காலகட்டத்திலாவது நம்ம சொன்ன கருத்திலிருந்து மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பது எனது எண்ணம்.